அனைவருக்கும் வணக்கம். நம்ம Penavodu Pesukiren யூடியூப் சேனலில் இது வரைக்கும் கவிதை பதிவுகளை மட்டுமே பார்த்து ரசித்த உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் என் நெஞ்சுக்கு இதயத்துக்கு நெருக்கமான ஒருத்தரை பற்றி பதிவு செய்கிறேன். எஸ், மாஸ்டர் பிளாஸ்டர் sachin tendulkar பற்றி தாங்க நான் பேச போகிறேன். கண்டிப்பாக வந்து பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். கடந்த சில வருடங்களாகவே பதிவிடணும்னு நான் நினச்சேன். ஏதோ ஒரு சூழல், கவிதை மீதான ஒரு கான்சன்ட்ரேஷன் அப்படியே போயிடுச்சு. இன்னைக்கு கண்டிப்பாக பதிவு செய்யணும்னு சொல்லி தோணுச்சு. வர இருபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி சச்சின் டெண்டுல்கருக்கு பர்த்டே. ஸோ அதை முன்னிட்டு இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். சச்சினுக்கு ரசிகனாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அவரை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருப்பாங்க. அவருடைய ஹிஸ்ட்ரி, அவரை பற்றின எல்லாமே ஓரளவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். நான் புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, இருக்கானும் தெரியாது. ஆனால் நான் எப்படி சச்சின் ஃபேனாக இருந்தேன் ஆனேன் அப்படின்றதெல்லாம் ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். ஓகே, எங்கள் ஊர் வந்து ஒரு சாதாரண ஒரு கிராமம். டிவியெல்லாம் இப்போ பெருசாக கிடையாது. ரெண்டாவது மூணாவது படிச்சுட்டு இருக்கும் பொழுது தான் ஒரு நாள் சண்டே கிரிக்கெட் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ஊரே வந்து அந்த அந்த கோவிலுக்கு முன்னாடி போய் கூடியிருக்கும் கிரிக்கெட் பார்க்குறதுக்காக. அப்படி பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு நூறு பேர் ஒரே இடத்துல பார்க்குறாங்க, கை தட்டுறாங்க, சிரிக்கிறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க, ஒருத்தரை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் அந்த ஒருத்தர்னு பார்த்தா சச்சின் டெண்டுல்கர். அவர் அவுட் ஆகிற வரைக்கும் அந்த நூறு பேர் இருக்காங்க. சச்சின் அவுட் ஆகிட்டா எல்லாம் டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்போ சின்ன வயசு நமக்கு ஒரு ஏழு வயசு எட்டு வயசு இருக்கும். ஏன் ஒருத்தர் விளையாடுறது எல்லோரும் பார்க்குறாங்க, அவர் அவுட் ஆகி அவுட் ஆகிட்டா வெளியில் எல்லோரும் போயிடுறாங்க, என்ன ரீசன் சொல்லி பார்க்கும்போது அப்படி தான் அப்படி தான் நான் பழக்கமாச்சு, உள்ளுக்குள்ளே மனசுக்கு வந்து பழக்கமாச்சு. அப்போ சச்சின் தான் கிரிக்கெட், சச்சின் இருந்தால் தான் இந்தியா டீம் வின் பண்ணோம், சச்சின் தான் இங்கே எல்லாமே, இந்திய கிரிக்கெட்டை ஆண்டு கொண்டு இருக்கும் ஒரு மன்னன் சச்சின் அப்படின்னு அப்போலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சுது. அது போக ஸ்கூலில் எல்லாமே சச்சின் பற்றின டாக் தான் இருக்கும். சச்சின் பற்றி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருப்பான், வேறு எந்த டாபிக் இருக்காது. சின்ன வயசுலேருந்தே பத்து வயசு பதினோரு வயசுலேருந்தே அப்படியே பழகிடுச்சு சச்சின் பற்றி மட்டுமே பேசி பேசி.
சாதி மதங்கள் எல்லாமே நான் பார்க்க மாட்டேன். அது குறிப்பாக வந்து சச்சின் பற்றி யார் பேசினாலும் சரி, சச்சினுக்கு வந்து யார் ஃபேனாக இருந்தாலும் சரி, நான் ஈஸியாக அவங்க கூட அட்டாச் ஆகிடுவேன், அவங்க கூட நெருங்கி பயணிக்க ஆரம்பிச்சிடுவேன். ஆனால் இதில் ஒரு சேட் மொமெண்ட் என்னென்னா, நான் நிறையா பேசிடுவேன். சச்சின் ஃபேனாக இருக்கிறவனே சச்சினை வெறுக்கிற அளவுக்கு நான் பேசிடுவேன். அந்த அளவுக்கு நிறைய கேதர், நிறைய தெரிஞ்சுப்பேன் சச்சின் பற்றி, நிறைய பேசிகிட்டே இருப்பேன். நியூஸ் பேப்பரை டெய்லியும் ஒரு டீ கடைக்கு போகிறது, அந்த நியூஸ் பேப்பரை வாங்கி சச்சின் பற்றின நியூஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணுறது. அது போக வந்து அந்த நியூஸ் பேப்பரில் சச்சினோட ஃபோட்டோஸ் எல்லாம் வரும், அதெல்லாம் கிழிச்சு கடைக்காரனுக்கு தெரியாமல் கிழிச்சு பேப்பரில் புக்கில் வச்சுக்கிறது. அது போக செப்பல் எல்லாம் வந்து சச்சினோட அந்த பிராண்டுக்கு ஆட் பண்ணியிருப்பாங்க, அதில் சச்சினோட ஃபோட்டோலாம் இருக்கும், அதையெல்லாம் சுட்டுக்கிறது. இந்த மாதிரியான நிறையா விஷயங்கள் இருக்கும். அது போக வந்து நைட்டு படுத்தா தூக்கமே வராது. நாளைக்கு சச்சின் என்ன ரெக்கார்ட் பண்ண போகிறாரு, சச்சின் என்ன பண்ண போகிறாரு, சச்சின் என்ன இவ்வளோ ரன்ஸ் அடித்தா இந்த அச்சீவ்மெண்ட்ஸ் வரும், இவ்வளோ ரன்ஸ் அடித்தா இது பண்ண முடியும் அது பண்ண முடியும்னு சொல்லிட்டு சச்சின் செஞ்சுரி போடணும், செஞ்சுரி போட்டு வானத்தை பார்க்கணும், செலிப்ரேட் பண்ணணும். நைட்டு ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும், தூக்கமே வராது. நாளைக்கு சச்சின் என்ன பண்ண போகிறாரு, இதுதான் உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஸ்கூலெல்லாம் கட்டடிச்சதெல்லாம் கிடையாது. ஆனால் உள்ளே இருந்தாலும் மதிலை தாண்டி தாண்டி ஸ்கோர் கேட்டுக்கிட்டே தான் இருப்போம் பக்கத்து கடையில். அந்த அளவுக்கு ஒரு ஒரு வெறித்தனமான ஃபேன். ஓகே. அது போக வந்து சச்சின் வந்து அந்த தொண்ணூறு ரன் வருவார் தெரியுமா, செஞ்சுரிக்குன்னு ஒரு பத்து ரன்னு தேவைப்படும். அப்போ தான் வந்து அந்த டீமில் யாரெல்லாம் பெஸ்ட்டு பவுலர்ஸ் இருக்காங்களோ அவங்க எல்லாமே வேகமாக போடுவாங்க. அவங்க போடுற ஒவ்வொரு பாலும் சச்சினோட பேட்டுக்கு என்னென்னு எனக்கு தெரியாது, கண்டிப்பாக இந்த ஹார்ட்டுக்குன்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பாலும் வலிக்கும். சச்சின் நிறைய செஞ்சுரிஸ் அடிச்சிருக்காரு, நிறைய மிஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் சச்சின் அந்த தொண்ணூறுலேருந்து நூறு வரைக்கும் போகிற அந்த செகண்ட்ஸ் இப்போ நினச்சாலும் அவ்வளோ பதட்டமாக இருக்குது, அவ்வளோ வலி. சச்சின் வந்து நூறு அடிச்சிட்டா நான் ஏதோ சாதிச்ச மாதிரி இருக்கும். சச்சின் அவுட் ஆகிட்டா இந்த ஹார்ட் அடுத்த செகண்ட் அப்படியே ஃபியூஸ் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ அதுதான் வந்து சச்சின் எனக்குள்ள எவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்றதுக்கான அர்த்தம். ஸோ ஆல்வேஸ் சச்சின், எப்போவுமே சச்சின் ஃபேன் தான். இந்த உடம்புல இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் நான் சச்சின் ஃபேன் தான். அப்புறம் என்ன சொல்லணும்னா, நிறைய பேர் வந்து இந்த கம்பேரிசன் பண்ணுவாங்க. சச்சினோட ரெக்கார்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க, சச்சினெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு போயிடுவார். அதெல்லாம் கிடையாது. சச்சினோட ரெக்கார்ட்ஸை யாருமே பிரேக் பண்ண முடியாதுன்றது தான் என்னோட கருத்து. அதாவது இன்றைக்கி நூறு செஞ்சுரி போடணும்னு நினைக்கலாம், ஆனால் நூறு செஞ்சுரி மட்டும்தான் சச்சினுடைய சாதனைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. அந்த மாதிரி நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ஓடிஐ ஃபார்மேட் இருக்குது, டெஸ்ட் ஃபார்மேட் இருக்குது. ரெண்டு ஃபார்மேட்லேயும் பதினைந்தாயிரம் ரன்களுக்கு மேலே அடித்தது சச்சின் மட்டும்தான். ச எப்போவுமே சச்சின் மட்டுமா தான் இருப்பார். இன்றைக்கும் இங்கிலாந்து பேட்ஸ்மேன் ஜோ ரூட் வந்துட்டு சச்சினுடைய ஸ்கோரை மெல்ல மெல்ல நெருங்கிட்டார். கண்டிப்பாக சச்சினோட ரெக்கார்டை டெஸ்ட் மேட்ச்சில் பிரேக் பண்ண முடியும். அதே போல் அந்த ஜோ ரூட்டோட ஓடிஐ ரெக்கார்டை திருப்பி பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. அதே போல் தான் விராட் கோலி ஓடிஐயில் அவருடைய ரெக்கார்ட்ஸ் நிறையா இருக்குது. சச்சினை பிரேக் பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னும் பிரேக் பண்ணுறதுக்கு நிறையா இருக்குது, பண்ணுறதுக்கான கம்ப்ளீட்டாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படியே டெஸ்ட்டு பக்கம் திரும்பி பாருங்கள், ஒன்றுமே கிடையாது. ஸோ அதுதான் சச்சின். எல்லா ஃபார்மேட்லேயும் சச்சின் விளையாண்ட ஃபார்மேட் ரெண்டு ஃபார்மேட்லேயும் சச்சின் வந்து எவ்வளவு ஆளுமை மிக்கவர் அப்படின்றதுக்கு தான் இதை நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ சச்சின் கூட கம்பேரிசனே வேணாம். அவர் விளையாண்ட காலங்கள் வேறு, அவர் படைத்த வரலாறுகள் வேறு, அது எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி பேட் எடுத்துகிட்டு வந்திருக்கிற எல்லாருமே சச்சின் ஃபேன்ஸ் தான், அதுவும் நமக்கு தெரியும். ஸோ நமக்குள்ளே எந்த விதமான ஃபைட்டும் வேண்டாம். ஸோ sachin sachin தான். கிரிக்கெட் கடவுள்னு சும்மா பேர் வைக்கல, பாரத் ரத்னா அவார்டு சும்மா கொடுக்கல, எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்குது. ஸோ sachin sachin தான். ரெக்கார்ட்ஸ் அப்படின்றதெல்லாம் விட்டுருங்க. ஒரு தனி மனித ஒழுக்கமாகட்டும். அவ நான் ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ண நினைக்கிறேன். ஒரு வாட்டி வந்து ஒரு போதைப் பொருள் சம்மந்தமான ஒரு ஆடு, அதில் வந்துட்டு சச்சின்கிட்ட வந்து நீங்கள் எவ்வளோ ஜீரோ வேணால் போட்டுக்கோங்க, ஒன்று போட்டு நீங்கள் எவ்வளோ ஜீரோ வேணால் போட்டுக்கோங்க, ஆனால் எங்களுடைய கம்பெனிக்கு நீங்கள் ஒரு சின்ன விளம்பரம் நடித்து கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு சச்சின் வந்து நோ, முடியாது, நான் அதை நான் நடித்து கொடுத்துட்டு வெளியே வந்துட்டேன்னா என்னை ஃபாலோ பண்ணுற பல கோடி பேர் கெட்டு போயிடுவாங்க, இளைய சமுதாயம் கெட்டு போயிடும், ஸோ நான் நடிக்க மாட்டேன்னு சொன்னார். அந்த மாதிரி நிறைய இன்சிடெண்ட் இருக்குது. ஸோ சச்சின் வந்து கிரிக்கெட்டில் மட்டும் இல்லை, ஒரு தனி மனித ஒழுக்கத்திலும் சச்சின் மிகச்சிறந்த ஒரு மனிதராக தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ எப்போவுமே sachin sachin தான். லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன். சச்சின் வந்து ரெண்டாயிரத்தி பத்து February twenty four first international double century in O D I அதில் அடிக்கிறாரு. அந்த நாள் என் கண்கள் கலங்கி போச்சு. அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஒரு ஃபேனாக இதை விட ஒரு சந்தோஷத்தை மற்றவங்க எப்படியோ தெரியாது, என்னால் இதை விட சச்சினோட டூ ஹண்ட்ரடுக்கு அப்புறம் என்னால் எந்த ஒரு சந்தோஷத்தையும் இப்போ வரைக்கும் அனுபவிக்கலை. ஸோ சச்சின் டபுள் செஞ்சுரி அடித்த நாள் என் வாழ்க்கையில் நான் மிக மிக சந்தோஷப்பட்ட நாள், ஒரு பரவச நிலைக்கு போன நாள். நைட்டு ஃபுல்லாக தூக்கல, ஒரு வாரம் ஃபுல்லாகவே அந்த நியூஸ் தான் படிச்சுக்கிட்டே இருந்தேன். தேடி தேடி படித்தேன், அந்த பேப்பரை கிழிச்சு கிழிச்சு வச்சேன், திருடி வச்சேன். இப்படி நிறைய இன்சிடெண்ட் இருக்குது.
அதே போல் நூறாவது செஞ்சுரி அடி அடித்த போதும் இருந்துச்சு. இன்னொன்று, சச்சின் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். சச்சின் வந்து ஒரு செல்ஃபிஷ் பேட்ஸ்மேன், அவர் வந்து சுயநலமாக விளையாடுறாரு அப்படிலாம் ஒரு வாதங்கள் இருக்கும். அதை கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு புரியாது, அப்போ இருந்தவங்களுக்கு புரியும் கண்டிப்பாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்திய கிரிக்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இன்றைக்கி எப்படி பங்களாதேஷ், ஜிம்பாப்வே இந்த மாதிரி டீம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அப்படி தான் இருந்தது. அன்னைக்கு ஒரு தனி மனிதனாக தன்னோட டீமை தன்னோட தோள் மேலே தூக்கி வச்சு கூட்டிகிட்டு போனவர் சச்சின். சச்சின் செஞ்சுரி அடித்தா டீம் தோற்றணும் அப்படின்னு ஒரு வாதம் இருக்கும். சச்சின் செஞ்சுரி அடித்து எல்லா மேட்சும் தோற்றது கிடையாது. அதுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் சொல்கிறேன். ஒரு ஆஸ்திரேலியா மேட்ச்சு ரெண்டாயிரத்தி ஒம்பதில் நவம்பர் மாதம் நடந்த ஒரு மேட்ச்சு. டார்கெட் முந்நூற்றி ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பது ஏதோ வரும். சச்சின் மட்டுமே நூற்றி எழுபத்தஞ்சு ரன் அடிச்சிருப்பார். மற்ற எல்லோரும் சேர்ந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருப்பாங்க. மூன்று ரன் வித்தியாசத்தில் தோற்று போயிடும். அப்போது நூற்றி எழுபத்தஞ்சு ரன் அடித்தது செல்ஃபிஷா, இல்லை பத்து பேரும் சேர்ந்து நூற்றி எழுபது ரன் அடிக்க முடியாமல் போனது செல்ஃபிஷா? யோசிச்சு பாருங்கள். ஸோ யாருமே சுயநலமாக விளையாடுறது கிடையாது. அவங்க ரன்ஸ் அடித்து பாக்கெட்டில் எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாது. எல்லாமே டீமுக்காக, நாட்டுக்காக தான். ஸோ இந்த வார்த்தையை விட்டுருங்க. அவருடைய ரெக்கார்ட்ஸ் நிறையா இருக்குது. அவர் மூலமாக இந்தியாவுக்கு எவ்வளோ பேர் கிடச்சிருக்கு, அதையெல்லாம் யோசித்து பார்க்கணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரீசண்டாக ஒரு லெஜண்ட்ஸ் லீக் நடந்துச்சு. அப்போ கூட ரிட்டையர்ட் ஆகி பதிமூணு பதினாலு வருஷங்கள் ஆகிடுச்சு. இப்போவும் அந்த மாஸ் அப்படியே இருக்குது. ஸ்டன் ஆகிட்டேன் நான் நிஜமாவே. ஏஜ் ஐம்பது கடந்துருச்சு, இன்றைக்கி ஐம்பது அடிக்கிறாரு. அந்த ஷாட் செலெக்ஷன் அப்படி இருக்குது, அவருடைய ஃபுட் ஒர்க்ஸ் அப்படி இருக்குது, பயங்கரமாக இருக்குது. ஆனாலுமே அந்த எதிர்பார்ப்பு இன்னும் நமக்குள்ள அப்படியே இருக்குது. சச்சின் அவுட் ஆனால் ஐம்பது வயசு ஆகிடுச்சு, ரிட்டையர்டு பிளேயர், அப்போ அந்த ஃபீலே கிடையாது. அவர் பேட்டிங் பண்ணும்போது அந்த பழைய ஃபீலுக்கே நம்மளை கூட்டு போயிடுது. அவர்கிட்ட அந்த செஞ்சுரி மனசு எதிர்பார்க்குது, அவருடைய வயசை மறந்துடுது. அவர் அவுட் ஆகும்போது ஹார்ட்டு வெடிக்குது, வலிக்குது, பயங்கரமான ஃபீலாக இருக்குது. அப்போது இருந்த அதே சவுண்டு, அந்த sachin sachin அந்த சவுண்டு இப்போ வரைக்கும் அது கேட்டுக்கிட்டே இருக்குது. கிரவுண்டு ஃபுல்லாக இருக்குது. அப்படின்னா எவ்வளோ ரிட்டையர்டாகி இவ்வளோ வருஷங்கள் கடந்தும் இவ்வளோ மாசாக இருக்க முடியும்னா அதுதான் சச்சின். ஸோ ரெக்கார்ட்ஸ் க்ரியேட் பண்ணலாம், பிரேக் பண்ணலாம், அதெல்லாம் ஓகே. பட் சச்சின் அப்படின்ற ஒரு தனி மனித அடையாளம் அது இந்திய கிரிக்கெட் சரித்திரத்தின் மிகப்பெரிய முத்திரை. அது யாராலும் மாற்ற முடியாது. ஒரு ரசிகனாக நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன் என்னுடைய உணர்வுகளை. அதே போல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். சச்சின் ரசிகனாக இருக்கிறது ரொம்ப பெருமைப்பட்டுக்கோங்க.
ஒரு ஒரு விஷயம், மேத்யூ ஹைடன் ஆஸ்திரேலியன் பிளேயர், முன்னாள் பிளேயர் மேத்யூ ஹைடன் சொல்லியிருக்காரு, நான் வந்து கிரிக்கெட் கடவுளை நான் நேரில் பார்த்துருக்கேன். அது அவர் வந்து இந்திய கிரிக்கெட் அணியில் டெஸ்ட் மேட்ச்சில் நாலாவது வரிசையில் இறங்குறாரு அப்படின்னு சொல்லி சச்சின் டெண்டுல்கரோட பெயரை மென்ஷன் பண்ணியிருக்காரு. ச ஆண்ட்ரியூ சைமன்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ஆக விரும்பும் மனிதர் நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரைன் லாரா சொல்லியிருக்காரு, இவரை போன்ற ஒரு மிகப்பெரிய பேட்ஸ்மேன் நான் பார்த்தது கிடையாது, என்னோட பையனை நான் வந்து சச்சின் மாதிரி வளர்க்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். மார்க் டெய்லர்னு நினைக்கிறேன், கரெக்டாக நேம் தெரியல, அவர் சொல்லியிருக்காரு, உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேட்ஸ்மேன் தான், ஒன்று சச்சின், இன்னொன்று மற்றவங்க எல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஸ்திரேலியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு காலகட்டத்தில் மிகப்பெரிய டீம், அதை வீழ்த்துறதுன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ ஒரு ஒரு கப் ஆஸ்திரேலியாக்கு அகைன்ஸ்டாக வின் பண்ணியிருப்பாங்க இந்தியன் டீம். அப்போ வந்து அந்த டீமோட கேப்டன் சொல்லியிருந்தார், நாங்கள் இந்தியாவிடம் தோற்கவில்லை, சச்சின் என்ற தனி மனிதனிடம் தோற்றோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சச்சினா யார், சச்சினா எப்படி, அவரோட மாஸ் என்ன அப்படின்றதெல்லாம் புரிஞ்சிருக்கும். அவர் லெஜண்ட் கிடையாது, லெஜண்ட்டுக்கே லெஜண்ட். அவர் ஒரு பிளேயர் கிடையாது, அவர் தான் கிரிக்கெட். அவர் சாதாரண பிளேயர் கிடையாது, பிளேயர்ன்ற ஒரு வார்த்தையில் முடிச்சிட முடியாது, அவர் தான் கிரிக்கெட். சச்சின்னா கிரிக்கெட், கிரிக்கெட்னா சச்சின், அவ்வளோதான். காட் ஆஃப் கிரிக்கெட்னா சும்மா கிடையாது. ஓகே, முடிச்சுக்கலாம். ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் முடிவு என்று ஒன்று நிச்சயமாக இருக்கும். ஸோ முடிச்சுக்கலாம். Happy birthday Sachin, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தலைவா. நீங்கள் எப்போவுமே இங்கே இருப்பீங்க, எப்போவுமே நாங்கள் உங்களுடைய பேர் உச்சரிச்சுக்கிட்டு தான் இருப்போம். ஆல்வேஸ் sachin sachin அந்த மந்திரம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். வாழ்த்துகள் தலைவா, வாழ்த்துகள். நன்றி.